பொதுவாக ஒரு கண்டம் கடல்ல மூழ்கி இருக்குன்னு சொன்னா நமக்கு ஞாபகத்துக்கு வருது எது? லெமூரியா கண்டம் தான். ஆனா லெமூரியா கண்டம் இல்லாம இன்னொரு கண்டமும் வந்து தண்ணியில மூழ்கி இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல கண்டம்னா என்னன்னு தெரியுமா? ஸோ கண்டம்னா வந்து மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து சுமார் ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் கொண்டதான் நம்ம வந்து கண்டம்னு சொல்றோம். அப்ப இந்த கண்டம் வந்து எப்படி மூழ்கணும்னு தெரியுமா? ஸோ இந்த கண்டம் வந்து பாத்தீங்கன்னா சுமார் பதினாறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்து இந்த கண்டம் வந்து உருவாகி அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து மறைஞ்சிருக்கு. ஸோ இது எப்படி மறைஞ்சிருக்குன்னா வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு புரியாத புதிர் மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த கண்டத்தினுடைய பேரு தான் வந்து பாத்தீங்கன்னா Argoland. இந்த கண்டம் வந்து எங்கிருந்து உருவாகுதுன்னா பாத்தீங்கன்னா வந்து கோண்ட்வானா என மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு கண்டத்திலிருந்து தான் வந்து இந்த கண்டம் வந்து உருவாயிருக்கு. இந்த கண்டம் மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் வந்து இந்த கண்டத்துல இருந்தா வந்து பிரிஞ்சு இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய நாடாக வந்திருக்கு. ஆனா அதே மாதிரி இந்த கண்டமும் வந்து எங்கிருந்து பிரிஞ்சுதுன்னா வந்து மேற்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து தான் வந்து இந்த கண்டம் வந்து பிரிஞ்சிருக்கு. இந்த கண்டத்தினோட நிலப்பரப்பு வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கண்டத்தோட நிலப்பரப்பு இருந்துட்டு இருக்கு. பொதுவாக விஞ்ஞானிகள் தொலைந்து போன கண்டத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய மலைகள் மற்றும் பாறைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் என்ன பண்றாங்க, இந்த கண்டத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த Argoland கண்டத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஸோ ஆஸ்திரேலியாவின் மேற்கில் உள்ள கடல்ல மிக ஆழமான பகுதியில ஒரு ஆற்று படுகை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த படுகையின் பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆர்கோ அபிசல் சமவெளி. இந்த சமவெளி தான் வந்து பாத்தீங்கன்னா Argoland கண்டிப்பா சொல்றாங்க. இன்னும் ஈஸியா சொல்ல போனா ஒரு கண்டம் வந்து பிரிஞ்சிருக்கு நம்ம எப்படி திரும்ப கண்டுபிடிக்கிறது? உதாரணமாக இந்தியா மேப் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மேப் எடுத்துக்கோங்க. அப்படி மேப் எடுத்து பார்க்கும்போது அந்த நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி வந்து ஒரு வடிவம் கொடுத்துருப்பாங்க. அந்த வடிவம் இருந்தாதான் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நாடு இல்லை கண்டம்னு சொல்றோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோண்ட்வானா கண்டத்துக்கு வந்து ஒரு வடிவம் இருந்திருக்கு. அது காலப்போக்கில் வந்து அந்த வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. ஸோ எதனால மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த Argoland கண்டம் வந்து அந்த இடத்துல இல்லை, அதனால வந்து என்ன பண்ணிருக்கு, அந்த வடிவம் வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த கண்டம் வந்து எந்த நாட்டோட ஒத்து போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலிய நாட்டோட தான் வந்து இந்த தொலைந்து போன கண்டம் வந்து ஒத்து போகுது. இப்போ இந்த கண்டம் பார்த்தீங்கன்னா சிறு சிறு துண்டுகளாக உடைஞ்சி சிறிய சிறிய தீவுகளாக இருக்கு. இந்த சிறிய தீவுகள்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தென்கிழக்கு ஆசியாவின் கீழ் கடல் தட்டுகள்ல தான் வந்து காணப்படுது. முக்கியமாக சொல்லப்போனா பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தோனேஷியா மற்றும் மியான்மர்ல பெரும் பகுதி அடங்கிய அந்த காடுகளுக்கு அடியில தான் வந்து இந்த கண்டம் வந்து காணப்படுது. இந்த புதிர்க்கான விடை தான் பார்த்தீங்கன்னா வாலஸ் கோடு. ஸோ வாலஸ் கோடுனா ஒண்ணுமே கிடையாது, தென்கிழக்கு பகுதிகளில் உள்ள விலங்குகளை ஆஸ்திரேலியாவிலிருந்து பிரிக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை கோடு தான் பார்த்தீங்கன்னா வந்து வாலஸ் கோடு. ஓகேவா? ஸோ இன்னும் ஈஸியா சொல்லணும்னா வந்து பார்டர்னு சொல்லலாம். இன்னும் ஈஸியா சொல்லணும்னா இந்தோனேஷியா எடுத்துக்கோங்க. ஸோ இந்தோனேஷியால வந்து பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட தீவுகள் வந்து காணப்படுது. ஆனா வந்து ஒவ்வொரு தீவுகளையும் வந்து வேறுபட்ட விலங்குகள் காணப்படும். ஆனா இந்த வேறுபட்ட விலங்குகளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கலக்கவே கலக்காது. ஸோ அது அது அந்தந்த இடத்துல தான் இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாலஸ் கோடு இன்னும் ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாலஸ் கோடுக்கு மேற்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரங்குகள், யானைகள், புலிகள்னு அதிகமாக காணப்படுது. ஆனால் வந்து கிழக்குல வந்து எதுவுமே இல்லை. இந்த கிழக்குல வந்து என்ன விலங்குகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கங்காரு தான் இருக்கு. அப்ப கங்காரு வந்து எதனோட தொடர்புடையது? இந்த ஆஸ்திரேலியா. ஸோ அதுல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த கண்டம் வந்து ஆஸ்திரேலியாவில இருந்து தான் பிரிஞ்சிருக்குன்னு.